ஆனா இந்த அளவுக்கு நான் போய் அரசியல் தான் பேசணும்னு அவசியம் கிடையாது எனக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதே நேரத்துல எல்லாருக்கும் கடமை இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கும் கடமை இருக்கு. இப்போ எங்களை போன்ற அரசியல் கட்சிகளுக்கு கடமை இருக்குது. நாங்க தொண்டர்களை இவ்வளவு நேரம் காக்க வைக்கிறதுக்கு காக்க வைக்க மாட்டோம். தொண்டர்கள் வந்தாங்கன்னா வெயில்ல நிக்க கூடாது, குடிநீர் தண்ணி குடி குடிக்கிற தண்ணி கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், அவங்க பாதுகாப்பா வரணும், பாதுகாப்பா போகணும். ஏன் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தினேன் நான். பத்து லட்சம் பேர் வந்தாங்க மகாபலிபுரத்துல. அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன் வர முடியலன்னா காவல்துறை அவங்கள வண்டியெல்லாம் திருப்பி விட்டுட்டாங்க. ஏன் திருப்பி விட்டா உள்ள வந்தா இடம் இல்லை. காவல்துறை செஞ்சது சரிதான். ஏன்னா உள்ள வந்தாங்கன்னா இன்னும் நெரிசல் வரும். அதனால அதெல்லாம் அதான் பிளானிங். ஆனா இதே பிளானிங் முந்தா நாள் செஞ்சிருக்கணும். இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, காவல்துறை அவங்கள உள்ள விட்டுறக்கூடாது, தடுத்திருக்கணும். நீ போப்பா இங்க இடம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் பண்ணணும். கட்சிகளுக்கும் பொறுப்புணர்வு இருக்குது, அதே போன்ற பொதுமக்களுக்கும் பொறுப்புணர்வு இருக்கு. அந்த கூட்டத்துக்கு யாராவது குழந்தைங்களை கூட்டு போவாங்களா? இப்போ இது உங்க கூட்டம் எவ்வளவு அழகா அமைதியா நடக்குது. உங்களுக்கு எல்லாம் இருக்கைகளுக்கு சேர் இருக்கு. நீங்க வரீங்க, எல்லாருக்கும் சேர் போட்டு உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறீங்க. ஆனா அங்க சேர்லாம் கிடையாது. கும்பல்ல அப்படியே போய் கூட்டமா அப்படியே தள்ளி கிள்ளி போய் அங்க குழந்தைங்களை யாராவது கூட்டு போவாங்களா? இல்ல பெண்கள் யாராவது அங்க அந்த கூட்டத்துல போய் நெரிசல கூட்டு போவாங்களா? அவங்க என்ன பண்றாங்களோ அவங்களுக்கே தெரியல, அப்படியே அடிச்சு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அது போன்ற சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. சினிமாக்காரங்களை பாக்குறதுன்னா அப்படியே அலமோதி அடிச்சு குடிச்சு போய் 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 நம்மளோட கலாச்சாரம் அப்படி ஆயிடுச்சு, கலாச்சாரம் அப்படி ஆயிடுச்சு. ஒரு நகை கடை, ஒரு துணி கடை திறக்கணும்னா சீரியல் நடிகை யாரா வந்தா போதும், பத்தாயிரம் பேர் இப்படி போய் நிற்பான். காலையில ஆறு மணில இருந்து நின்றுட்டு இருப்போம். இந்த கலாச்சாரம் தான். நாங்க போராட்டத்துக்கு வாங்க, டாஸ்மாக் கடையை மூடணும், விவசாய பிரச்சனை வாங்கன்னா வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் பேர் வருவாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து, தலையெழுத்து. அது வந்து நான் ரொம்ப சொல்ல முடியல. அதனால இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும். அது உங்களால் தான் வர வேண்டும், உங்களால் தான் வர வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். நான் என்னுடைய நோக்கமே நீங்க பார்த்து உரிமை மீட்க, நம் உரிமைகள் எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். எவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்கு, எவ்வளோ உரிமைகள். அரசியல் சாசனம் என்றால் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு எவ்வளவு உரிமைகள், பெண்களுக்கு உரிமைகள், விவசாயிகளுக்கு உரிமைகள், இளைஞர்களுக்கு உரிமைகள், அரசு ஊழியர்களுக்கு உரிமைகள், சமூக நீதி உரிமை, எவ்வளவு உரிமை. அதை மீட்டெடுக்க வேண்டும். தலைமுறைகளை காக்க வேண்டும். வருகின்ற தலைமுறைகள் எல்லாம் சுயமரியாதையோடு, மானம் மரியாதையோடு வாழ வேண்டும். சுயமரியாதை தான் நமக்கு முக்கியம். மான மரியாதையோடு வாழணும்னா திமுக காரங்களுக்கும் சுயமரியாதைக்கும் சம்மந்தமே கிடையாது.